உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள்? அன்னியின் மீது அளவில்லாத அன்பை உடையவர், ஏராளமான ஞாபக சக்தியை உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். நிர்வாகத்திறனிலே இவர்களை அடிக்க ஆளே இல்லை. அரசியல் என்பது இவர்களுக்கு சிம்ம ராசிக்கு பிறகு அத்துப்படி. இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாத கிரக நிலைகள் அதனுடைய சஞ்சார நிலைகளை இப்பொழுது பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மூன்றாவது இடத்திலே கன்னியிலே கேது. ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது ஸ்தானமான தனுசிலே சந்திரன். அஷ்டம ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது இடத்திலே, அதாவது கும்பத்திலே செவ்வாய், சுக்கிரன், சனி. பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே சூரியன், புதன், ராகு. தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக நிலைகள் உள்ளன. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்பதாவது இடம், அதாவது மீனத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறி. இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து மேஷத்திற்கு தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது காணலாம். பொது காரியங்களிலே விருப்பம் உள்ள கடக ராசி அன்பர்களே, நீங்கள் திறமைசாலியாகவும் இருப்பீர்கள். இந்த மாதம் அறிவு திறன் கூடும். இனிமையான பேச்சின் மூலம் பலரது உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். செல்வம் சேரும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்ப்புகள் அகலும். உங்கள் செயல்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்களை பலன் கிடைக்கும். பல வகையான முன்னேற்றத்திற்கு உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். மற்றவர்களுக்கு பரிந்து பேசும் பொழுது, அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். பெண்களுக்கு அறிவு திறமை அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றி கிடைக்கும். தேவையான பண உதவியும் எதிர்பார்க்கலாம். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் முன்னேற்றத்தை உண்டாக்கும். வாராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அரசியல் உள்ளவர்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தன லாபம் அதிகரிக்கும். சிறப்பான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் சேரும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்க பெறுவீர்கள். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும்.
கடகராசியை சார்ந்த புனர்பூசம் நான்காவது பாதத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். ஜாக்கிரதை. உங்கள் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாத ஒரு வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். கடகராசியை சார்ந்த பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்களை வாங்கலாம். கடகராசியை சார்ந்த சேர்ந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். போட்டி தேர்வாளர்கள் சாதகமாய் அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது இருக்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? பௌர்ணமி அன்று சத்தியநாராயணா பூஜை செய்து விரதம் இருப்பது கஷ்டங்களை போக்கும், மனக்குழப்பங்களை நீக்கும் தைரியம் உண்டாகும். கடகராசியை சார்ந்தவருக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் ஐந்து ஆறு ஆகும். அதற்ற தினங்கள் ஏப்ரல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகும். அதற்ற திக்கு வடக்கு, அதற்ற வண்ணம் வெள்ளை பச்சை சிகப்பு ஆரஞ்சு. அதற்ற எண்கள் இரண்டு ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு பலனை பெறவும். ஒவ்வொரு மதியமும் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் நன்மைகளை பெற வேண்டும் என்று உண்மைகளை கூறி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.